கோவை ஸ்போர்ட்ஸ் அகாடமி ரோட்டரி கிளப் கோயம்புத்தூர் இண்டஸ்ட்ரியல் சிட்டி மற்றும் டாக்டர் தசரதன் சர்வதேச பள்ளி ஆகியோர் இணைந்து ஐந்தாவது கிட்ஸ் அத்லெட்டிக்ஸ் சாம்பியன்ஷிப் போட்டிகள் கோவையில் நடைபெற்றது கோவையில் பள்ளி மாணவ மாணவியர்களிடையே விளையாட்டுத் திறன்களை ஊக்குவிக்கும் விதமாக ஒவ்வொரு ஆண்டும் கோவை ஸ்போர்ட்ஸ் அகாடமி சார்பாக மாநில மாவட்ட அளவிலான அத்லெட்டிக் விளையாட்டுப் போட்டிகள் நடைபெற்று வருகின்றது அதன்படி குழந்தை மாணவ மாணவிகளுக்கான ஐந்தாவது கிட்ஸ் அத்லெட்டிக் சாம்பியன்ஷிப் விளையாட்டுப் போட்டி கோவை நேர் விளையாட்டு மைதானத்தில் நடைபெற்றது முன்னதாக இதன் துவக்க விழா கோவை ஸ்போர்ட்ஸ் அகாடமியின் நிறுவனர் பரசுராம் தலைமையில் நடைபெற்றது இதில் சிறப்பு விருந்தினராக கூடுதல் தொழிலாளர் நீதிமன்ற நீதியரசர் மேதக அருணாச்சலம் கலந்து கொண்டு போட்டிகளை துவக்கி வைத்தார் இந்நிகழ்ச்சியில் ரோட்டரி கிளப் ஆப் கோயம்புத்தூர் இண்டஸ்ட்ரியல் சிட்டி சார்ட் பிரசிடென்ட் வழக்கறிஞர் பிரபு சங்கர் ஜிஎஸ்டி துணை ஆணையர் ஜோலா திருப்பதி ரோட்டரி கிளப் ஆஃப் கோயம்புத்தூர் இண்டஸ்ட்ரியல் சிட்டி தலைவர் டாக்டர் உமா பிரபு டாக்டர் தசரதன் பள்ளியின் தாளர் நிரஞ்சனி கோவை ஸ்போர்ட்ஸ் அகாடமி துணைத் தலைவர் கிருஷ்ணகுமார் ஆகியோர் கலந்து கொண்டனர் ஒருநாள் போட்டியாக நடைபெற்ற இதில் கோவை மற்றும் அதன் சுற்றுப்புற பல்வேறு பகுதிகளிலிருந்து சுமார் முப்பத்தி இரண்டு பள்ளிகளிலிருந்து ஆயிரத்தி ஐநூறுக்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள் கலந்து கொண்டனர் ஜூனியர் குழந்தைகளுக்காக நடைபெற்ற ஓட்டப்பந்தயம் நீளம் தாண்டுதல் தொடரோட்டம் உள்ளிட்ட பல்வேறு போட்டிகள் நடைபெற்றது போட்டிகளில் கலந்த குழந்தை மாணவ மாணவியர்கள் ஆர்வமுடன் விளையாட்டுத் திறன்களை நிரூபித்தனர் ரோட்ரி கிளப் ஆஃப் கோயம்புத்தூர் இண்டஸ்ட்ரியல் சிட்டி மற்றும் கோவை ஸ்போர்ட்ஸ் அகாடமி இணைந்து நடத்துகின்ற ஸ்போர்ட்ஸ் ஃபெஸ்டிவல் டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ் அதோட அதோட ஐந்தாவது கிட்ஸ் அத்லட்டிக் சாம்பியன்ஷிப் விழா வந்து சீரும் சிறப்பாக நடைபெற்று கொண்டிருக்கிறது கிட்டத்தட்ட முப்பது பள்ளிகளுக்கு மேல் வந்து இதில் பார்ட்டிசிபேட் பண்ணுறாங்க ட்ராக் அண்ட் ஃபீல்டு ஈவெண்ட்ஸ் வந்து ஃபோக்கஸ் பண்ணி இன்றைக்கி இந்த ப்ரோக்ராம் அரேஞ்ச் பண்ணியிருக்கிறாங்க அவங்க வருஷ வருஷம் வெற்றிகரமாக நடத்திட்டு வராங்க இது ஐந்தாவது வருட வருடாந்திர விழா இன்றைக்கு இந்த ட்ராக் அண்ட் ஃபீல்ட்ஸ் ஈவெண்ட்ஸ் முடிஞ்சு நாளைக்கு பிரைஸ் டிஸ்ட்ரிபியூஷன் நாளைக்கு வந்து பிரைஸ் டிஸ்ட்ரிபியூஷன் வந்து இது பண்ணியிருக்கிறாங்க இந்த விழாவில் வந்து சார்ட் பிரசிடென்ட் மிஸ்டர் பிரபு சங்கர் அசிஸ்டண்ட் கமிஷனர் ஜிஎஸ்டி டோலா திருப்பதி இது தசரதன் இன்டர்நேஷனல் ஸ்கூல் கோயம்புத்தூர் கரஸ்பாண்ட் டாக்டர் நிரஞ்சனி அப்புறம் வந்து பிரசிடென்ட் ரோட்டரி கிளப் ஆஃப் கோயம்புத்தூர் இண்டஸ்ட்ரியல் சிட்டி டாக்டர் உமா பிரபு மற்றும் டாக்டர் நந்தகுமார் மிஸ்டர் ராஜமோகன் மிஸ்டர் நவீன் ஜான் மிஸ்டர் சண்முகராஜ் மிஸ்டர் ரவிசங்கர் மிஸ்டர் சுதீர் மிஸ்டர் பரம பரசுராமன் மிஸ்டர் கிருஷ்ணகுமார் மிஸ்டர் ஸ்ரீதர் மிஸ்டர் ஜோஷ்வா செல்லதுரை மிஸ்டர் அருண் மார்ஷல் கோச்சஸ் வந்து மிஸ்டர் சிவகுமார் மிஸ்டர் மிஸ் நித்யஸ்ரீ மக மிஸ்டர் செல்வகுமார் இவங்க எல்லாருமா சேர்ந்து இந்த ப்ரோக்ராம் ஆர்கனைஸ் பண்ணியிருக்கிறாங்க இந்த விழா வந்து சீரும் சிறப்புமாக பெறுவதற்கு என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களை இதன் மூலம் தெரிவித்துக் கொள்கிறேன் யூ ரமன் தெரியும் என் பேர் பரசுராமன் நான் ஸ்டைல் ஃபோம் ஃபர்னிச்சர்னு ஷோ இது ஃபர்னிச்சர் கம்பெனி ஒன்று வச்சுருக்கோம் அது போக கோவை ஸ்போர்ட்ஸ் அகாடமி சொல்லி ஒரு ஃபிஃப்டீன் இயர்ஸாக ரன் பண்ணிட்டுருக்கோம் இந்த கிட் ஸ்போர்ட்ஸுன்றது வந்து ஃபிஃப்த் டைம் செஞ்சுட்டு இருக்கோம் இதுக்கு எனக்கு ரொம்ப சப்போர்ட்டிவாக இருக்கிறது வந்து ரோட்டரி ரோட்ரி கிளப்பும் ப்ளஸ் இப்போ இந்த டைம் வந்து எனக்கு கொடுத்துருக்கு தசரதன் கிளப் தசரதன் ஸ்கூலும் கொடுத்துருக்காங்க ஏன்னு இந்த டைம் வந்திருக்கிறதுல என்ன இருந்தால் இந்த ஜட்ஜஸ் தான் ஃபஸ்ட் டைம் எங்களுக்கு வந்து ஹானர் பண்ணி கூப்பிட்டு அடுத்த செகண்டை நான் எந்த இதுவும் இல்லாமல் எஸ்டேஷனே இல்லாமல் நான் கண்டிப்பாக வரேன் அப்படின்னு சொல்லி வந்தார் அது ரொம்ப ரொம்ப நன்றி சொல்லிக்கிறோம் ஸோ இந்த இதுக்கு எல்லாம் வந்த ஸ்கூல்ஸ் பிடி மாஸ்டர்ஸ் உங்களோட மீடியாஸ் எல்லாத்துக்குமே ரொம்ப ரொம்ப நன்றிகளேந்து நான் பேசிக்கிறேன் தேங்க்யூ இந்திய நாட்டில் இது போன்ற ஒரு ஸ்போர்ட்ஸ் மீட் நடத்துனா தான் நம்ம வந்து நம்மளுடைய நாடு ரொம்ப வல்லமையான நாடாகவும் ரொம்ப ஆரோக்கியமான நாடாகவும் இருக்கும் இது போன்ற நிகழ்ச்சிகள் நானும் கலந்துக்க ரொம்ப நன்றி இருக்கு நினைவுக்கும் சந்தோஷமா இருக்கு நன்றி வணக்கம் வணக்கங்கள் இந்த கோவை ஸ்போர்ட்ஸ் அகாடமியும் ரோட்ரி கிளப் ஆஃப் கோயம்புத்தூர் இண்டஸ்ட்ரியல் சிட்டி என்று சொல்லக்கூடிய ரோட்டரியின் அமைப்பும் சாரதை சேர்ந்து கடந்த ஐந்து வருடமாக கோவை ஸ்போர்ட்ஸ் அகாடமியினுடைய சிறந்த ஒரு மேற்பார்வையில் இந்த கிட்ஸ் ஸ்போர்ட்ஸ் ஃபெஸ்டிவல் நடத்திட்டு வரோம் கிட்டத்தட்ட முப்பத்தஞ்சு ஸ்கூல்ஸ்லேருந்து ஸ்டூடெண்ட்ஸ் வந்திருக்காங்க எல்லோரும் ரொம்ப ஆர்வமாக வந்திருக்காங்க இங்கே பார்க்க முடியுது பேரண்ட்ஸும் வந்து தேவ் இன்வால்வ் ஸோ வி விஷ்டம் ஆல் தி பெஸ்ட் வி விஷ்டம் ஆல் சக்ஸஸ் தேங்க்யூ